Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் எப்படியாவது பாஜகவை வீழ்த்திடணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் மற்றும் பிராந்திய கட்சிகள்லாம் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சிகளை வீழ்த்தி மூன்றாவது முறை மீண்டும் ஆட்சிக்கு வந்துடணும், மூன்றாவது முறையாக மீண்டும் மோடியை பிரதமராக்கணும் அப்படிங்கிற முனைப்பில் பாஜக தேர்தலை சந்திக்குது. கடந்த மக்களவை கூட்டத்தொடரில் பேசின மோடி இனி எதிர்க்கட்சிகள்லாம் பார்வையாளர் மட்டத்தில் தான் அமர்ந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். தனியாக பாஜக மட்டும் முந்நூற்றி எழுபது இடங்கள் வெற்றி பெறும், கூட்டணியுடன் சேர்த்து நானூறு இடங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை முழக்கமாக வச்சு ஆப்கி பார் சாசோ பார் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்போட பாஜக இந்த தேர்தலை சந்திச்சுட்டு வருது. தேர்தலில் மிக தீவிரமாக பாஜக வேட்பாளர் பட்டியலை அறிவித்து சந்திச்சுட்டு இருக்காங்க. மோடியும் பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு முறை வந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். பாஜக நானூறு இடங்களில் வெற்றி பெறும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற முனைப்போடு இருக்கும் பொழுது அவருடைய வேட்பாளர்கள் அந்த முனைப்பில் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. முதற்கட்டமாக பாஜக நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வேட்பாளர்கள் பெயர் கொண்ட ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்து அதில் மேற்கு வங்கத்தில் அன்சோல் மக்களவை தொகுதிக்கு பவன் சிங் அப்படிங்கிற ஒரு போஜ்பூரி சிங்கர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். அவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அடுத்தபடியாக உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் பர்பாங்கி அப்படிங்கிற தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த உபேந்திர சிங் ராஜ்புத் அவரும் தனிப்பட்ட காரணங்களுக்காக போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்கார். தேர்தல் வேட்பாளராக அவர் அறிவித்த பிறகு சமூக வலைதளங்களில் சில வீடியோ வந்து சர்க்குலேட் ஆச்சு. இதில் வந்து செயற்கையாக ஃபேக்காக திட்டமிட்டு திருச்சி இந்த வீடியோவை பரப்பியிருக்காங்க. இது தொடர்பாக நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கேன், கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புகிறேன், நான் தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு அவர் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். இப்படியாக வேட்பாளர்கள் பின்வாங்கிறது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அடுத்தபடியாக அறிவிக்கும் வேட்பாளர்கள் பின்வாங்காமல் இருக்கணும், உறுதியான வேட்பாளர்களை நியமிக்கணும் அப்படின்னு பாஜக கடும் முனைப்போட தேர்தல் வேலைகளை ஈடுபட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில் மேலும் இரண்டு வேட்பாளர்கள் தேர்தலிலிருந்து விலகுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு பேரும் குஜராத் மாநிலத்தில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் அப்படிங்கிறது வந்து இதில் கூடுதல் தகவல். வதோதரா தொகுதியில் நிறுத்தப்பட்ட ரஞ்சனா பென் அப்படிங்கிற பெண் வேட்பாளர் அவங்க வந்து போட்டியிலிருந்து விலகுவதாக சொல்லியிருக்காங்க. அதே போல சபர்கண்டா தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த பிகாஜி தாகூரும் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டு இருக்கு. இங்கேயும் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சைகள் இருந்துகிட்டு இருக்கு. பாஜக மாநில தலைவர் annamalai தேர்தலில் போட்டியிட மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கோவையில் போட்டியிடுவார் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாச்சு. இது தொடர்பாக annamalai பல்வேறு இடங்களில் விளக்கம் கொடுத்திருக்கார். கட்சி தலைமை கேட்டுக்கொண்டதுனால கட்சி தலைமையின் விருப்பத்தின் பேரில் தான் நான் போட்டியிடுறேன், தேர்தலில் போட்டியிட எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாமக்கல் தொகுதிக்கு kp ramalingam வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கார். இவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு போய் இப்போ பாஜக இருந்துகிட்டு இருக்கார். பல்வேறு சர்ச்சைகளுக்கு காரணமான கே பி ராமலிங்கத்துக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்குது. அவர் இந்த அறிவிப்பை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சியுடைய வற்புறுத்தலின் பேரில் தான் நான் தேர்தலில் போட்டியிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன், எனக்கு தேர்தலில் போட்டியிட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். தேர்தலில் போட்டியிடறதுக்கு விருப்பம் இல்லாத ஒரு வேட்பாளர்களை முன்னிறுத்துவது பாஜகவுடைய சரியான நடைமுறையாக இருக்குமா அப்படின்னு தெரியல. ஒருவேளை தோல்வி பயத்தினால இந்த வேட்பாளர்கள்லாம் பின்வாங்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி வேட்பாளர் தான் பின்வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு அறிவிப்பை பாஜக தேசிய தலைமை அறிவிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, வடகிழக்கு மாநிலங்களான மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து இந்த மூன்று மாநிலங்கள்லையும் மக்களவைத் தேர்தலை பாஜக போட்டியிடாமல் புறக்கணிப்பதாகவும் அந்த மாநிலங்களில் உள்ள மொத்த ஐந்து தொகுதியிலையும் பிராந்திய கட்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பதாக தெரிவிச்சிருக்கு. ஒரு தேசிய கட்சி, நாட்டை ஆள துடிக்கிற கட்சி மூன்று மாநிலங்களில் தேர்தலில் போட்டியிடலை அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு நடைமுறை அப்படிங்கிறத வந்து மக்கள் கேள்வி எழுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்மையில் ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை வந்து வடகிழக்கு மாநிலங்களில் பெருவாரியான ஆதரவு பெற்றிருந்துச்சு. அதனால் அங்கே போட்டியிட்டால் பிரச்சனை அதிகமாகும். ஏற்கனவே மணிப்பூர் கலவரத்தினால பாஜகவுடைய பேர் அங்கே கெட்டிருக்கு, அதனால் அங்கே போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டா அது கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இதனால் நம்ம போட்டியிடாமல் ஆதரவு அப்படிங்கிற பேரில் அங்கே இருக்க ஜெயிக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு நம்ம ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது. ஏற்கனவே பாஜக தோல்வி பயத்தில் இருக்கனால தான் காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்குகளுக்கு முடக்கியிருக்காங்க. தெலுங்கானா தலைவருடைய மகள் கவிதா கைது செய்யப்பட்டிருக்கார், ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கார், டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்கார். விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு நடக்குது. பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு இந்த ரைடு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. செந்தில் பாலாஜி ஏற்கனவே சிறையில் இருக்கார், பொன்முடி மேல வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. இப்படியாக எல்லா கட்சிகளையும் நெருக்கிக்கிட்டு இருக்கிறது காரணம் தேர்தல் தோல்வி பயம்தான் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்க நிலையில இந்த வேட்பாளர்கள் பின்வாங்கிறது மற்றும் பாஜக கட்சியே வந்து தேர்தல் சில மாநிலங்களில் புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது பாஜகவுடைய தோல்வி பயத்தை காட்டுது. மோடி எதிர்பார்த்ததை போல இந்த தேர்தல் வெற்றி அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக எளிதாக கிடைத்திடாது அப்படிங்கிறத அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஜூன் நான்காம் தேதி பார்க்கலாம். என்ன இருந்தாலும் ஒரு தேசிய கட்சி தேர்தலில் பின்வாங்கிறது அப்படிங்கிறது வெளிப்படையான அவங்களுடைய பயத்தை தான் காட்டுது அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.